வணக்கம் மாணவர்களே, நான் ஆசிரியை திருமதி MAGESWARI KANDASAMY. இன்று நாம் கட்டுரை ஒன்றை பார்க்கவிருக்கிறோம். தலைப்பு குடும்பச் சுற்றுலாவின் நன்மைகள். சுற்றுலா என்பது ஒரு மனமகிழ்வு நடவடிக்கையாகும். இது அனைவரின் மகிழியாக கருதப்படுகிறது. இதனை பலர் பொழுதுபோக்கு நடவடிக்கையாக மேற்கொள்வர். நாம் குடும்பச் சுற்றுலா செல்வதால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கின்றன. நாம் குடும்பத்துடன் பல இடங்களை சுற்றி பார்க்கையில் நம்முடைய பொது அறிவு விருத்தி அடையும் என்றால் அது மிகையாகாது. நாம் புதிய இடங்களை சுற்றி பார்க்கும்போது அவ்விடங்களின் வரலாறு, சீதோஷ்ண நிலை, மக்களின் பழக்க வழக்கங்கள் போன்ற புது விவரங்களை அறிந்து நம்முடைய அறிவை வளர்த்து கொள்ளலாம். எனவே நாம் கிணற்றுத் தவளையாக இருக்க மாட்டோம் என்பதனை உறுதியாக கூறலாம். தொடர்ந்தாற்போல மனமகிழ்ச்சி நமது அன்றாட வாழ்க்கையில் உத்வேகத்துடன் இயங்க வழிவகுக்கின்றது. நாம் குடும்ப சுற்றுலா மேற்கொள்ளும் போது நிச்சயம் மனமகிழ்ச்சி ஏற்படும். அத்தருணத்தில் குடும்பத்தினரிடையே ஏற்பட்ட மனசஞ்சலங்கள் நீங்கி குடும்ப உறவுகள் வலுவடைய வாய்ப்புண்டு என்றால் அது வெள்ளிடை மழையாகும். மேலும் குடும்பத்துடன் சுற்றுலா செல்லும்போது குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பும் புரிந்துணர்வும் ஏற்படும் என்பது உறுதி. அனைவரும் ஒன்றிணைந்து உணவு உண்ணுதல், கலந்துரையாடுதல், மனம் விட்டு பேசுதல் போன்றவற்றின் வழி அன்பு நிச்சயம் மேலோங்கும். எனவே சுகமான வாழ்வுக்கும் சுமூகமான உறவுகளுக்கும் குடும்பச் சுற்றுலா பெரிதும் பங்காற்றுகின்றது என்றால் அது மிகையாகாது. நாம் அனைவரும் குடும்பச் சுற்றுலா மேற்கொண்டு நன்மை பெறுவோம்.